நல்லா தூங்கிட்டான் தம்பி. வரையில நான் தான் பஸ் உள்ள ஏறி தூக்குனேன். அப்புறம் மறுபடியும் அது லஞ்ச் பேக் எடுத்துட்டு வந்து கீழே கொடுத்தது. அதுக்கப்புறம் மேலே தூக்கிட்டு எடுத்து சுண்ணாம்பாயிட்டேன். வந்து படுக்க வச்சு மூச்சு வாங்கிடுச்சு. நான் உடனே
இல்ல நோட்டிஃபிகேஷன் நோட்டிஃபிகேஷன்
நோட்டிஃபிகேஷன் காட்டுதா? ஏன்னா இனி யாரும் வரல.
சரி. ஆ சொல்லு.
அப்புறம் வந்துட்டு திரு திரு திருன்னு எங்க இருக்கிறோன்னு சொல்லிட்டு இப்படி தேடிக்கிட்டு இருந்தேடே, இங்க தாண்டா இருக்கிறோம், அம்மாட்ட தாண்டா இருக்கிற, தூங்குடா அப்படின்னு. ஸ்கூல்ல என்ன தூங்கவே விடல, நீ என்ன போய் ஸ்கூல்ல தூங்குன்னு சொன்னல அப்படினியா. அப்புறம் சாப்பிட்றா ஏதாச்சும், ஆஹா எனக்கு வேணாம், எனக்கு ஏதாவது ஆர்டர் போடு அப்படினிய. ஹாய் ரெகானா, ஹாய் ஹாய் ரெபனோ. யூ ஏன் இவ்வளோ நாள் ஆயிருச்சு? உடம்பு சரியில்லடா ரெகானா. இனிமேல் ரெகுலரா வர ட்ரை பண்றேன், ஓகேவா? வீடியோஸ்லாம் பாக்குறீங்களா ரெகானா? வானமே ஏதோ பளிச்சுன்னு இருக்குல்ல, இருட்டாம. எஸ் பாக்குறேன் அக்கா. ஓகே ஓகேடா, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் லைவ் இனிமேல் வர ஆரம்பிக்கிறேன், ஓகேவா? ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணிக்கோங்கடா. ஆனா எங்களுக்கும் சேர்த்தி பிராங்க் பண்ணிட்டீங்க. அப்படியா? Thank you, like பண்ணிருக்கீங்க. Thank you. Like பண்ண எல்லாருக்கும் மெசேஜ் பண்ணுங்க எல்லாரும். ஹாய், ரொம்ப நாள் ஆச்சு. கொங்கு பாரம்பரிய கலைகள், வணக்கம் அண்ணா. வணக்கம், நன்றி. லைக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. வானம் மின்னுது பேக் சைட் பின்னாடி. உங்க ஊர்லலாம் மழையா? ஈரோட்ல மழைன்னுலாம் சொல்ல முடியாது, இது மழையான சும்மாங்க கொசு கொசுன்னு உழுகுது. மழைலாம் இல்லை ஈரோட்ல. உங்க ஊர்லலாம் மழையா? மழை வரப்போதோ? இல்ல மழை அம்மா சாரி, போன் கமுந்துருச்சு. மழை பேஞ்சிட்டு தாண்டா இருக்குது, லைட்டா மின்னுது. மழை பேஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. சும்மா கொசு கொசுன்னு உழுகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று நாளா இல்ல. இங்க லைட்டா தூறல், இங்கேயும் லைட்டா தூறல் தான்டா. ஞாபகம் இருக்கா என்ன? நீங்க ஆல்ரெடி நம்ம லைவ் வந்திருக்கீங்க அண்ணா, கரெக்டா? திருச்செங்கோட்டுல மழை. அப்படியா அண்ணா? இங்கேயும் லைட்டா நான் கொசு தூறல் மாதிரி தூறல் தான் போடுது. ஹாய் மம்தாஜ், வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க மம்தாஜ்? ஹாய் ராஜு இருள், ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம லைவ் வரீங்கன்னு நினைக்கிறேன். இல்ல ஆல்ரெடி வந்திருக்கீங்க.
ஹாய் சாரு. ஹாய் அக்கா. ஹாய் சாரு, எப்படி இருக்கீங்க? சரி, நான் அப்புறம் வரேன். ஓகே அண்ணா, போயிட்டு அப்புறம் வாங்க. பாய். நம்ம வீடியோஸ்லாம் தொடர்ந்து பாருங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணிக்கோங்க. அக்கா வாட்ஸ்அப் குரூப் இருக்கா அக்கா நமக்கு? இல்லடா, வாட்ஸ்அப் குரூப்லாம் இல்லடா. அக்கா எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு பேசுறீங்க. ஆமாண்டா, ரொம்ப நாள் கழிச்சு. டெலகிராம்ல வேணா அக்கௌண்ட் ஓப்பன் பண்றேன்டா ரெகானா. இப்போ இல்ல, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும். இன்ஸ்டாகிராம்ல இருக்கு வேணா இருக்கேன், வாங்க பேசலாம். இன்ஸ்டாகிராம் ஐடி அனுப்பு. ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப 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 நாள் ஆச்சு லைவ் போட்டே. ஆமாண்டா மின்னல் சாரு. மழை லைட்டா கொசு தூறல் மாதிரி தூறிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் லைக் பண்ணுங்க. யாரும் லைக் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், தொடர்ந்து பார்த்தா ஆதரவு கொடுங்க. என் பையன் கூட கேட்க ஆரம்பிச்சிட்டான், என்னம்மா லைவே போட மாட்டேங்கிற அப்படின்னு. இன்னைக்கு காலையில ஸ்கூல் போகும்போது கூட அம்மா லைவ் போடுமா அப்படின்ட்டு போறான். ரெட் மூன் பாத்தீங்களா? இல்லடா பார்க்கல, நான் தூங்கிட்டேன். 19th September தான் ப்ளூ டே செலிப்ரேஷன். 19 என்னைக்கு? அப்ப இந்த வாரம் இல்லை.
என்னது?
19th September தான் தம்பிக்கு ப்ளூ டே.
அப்ப இன்னும் 9 நாள் இருக்கு. 9 நாள் 7.
19 செப்டம்பர்.
அடுத்த வாரம் திங்கக்கிழமை.
அக்கா நான் கோயம்புத்தூரா நீங்க? நோடா. குட்டிமயில் என்ன பண்றான்? தூங்கிட்டான்டா, தூங்கிட்டான் மும்தாஜ். ரெட் மூன் பார்க்கல. ஹாய் தேவேந்திரன், லைக் போட்டேன். நன்றி தேவேந்திரன், நன்றி நன்றி. நான் கோயம்புத்தூர் இல்லடா, நான் ஈரோடு. ஈரோடு. நாளைக்கு ஐ செக்கப் இருக்கு தம்பிக்கு. தம்பிக்கு நாளைக்கு ஐ செக்கப் இருக்கு. அக்கா பிராங்க் வீடியோ போட்டீங்க போல. அந்த அளவுக்கு பிராங்கா? நீ நிஜமா பிராங்க் ஆனியா இல்லையா? நேத்து போட்ட வீடியோல உண்மையை சொல்லு.
நான் பிராங்க், எனக்கு நான் வேற சந்தோஷமா இருந்தேன்.
சந்தோஷமா இருந்தியா? சந்தோஷத்துல தீய வைக்க. கோயம்புத்தூரா? லாஸ்ட் வீக் தான் கோயம்புத்தூர் வந்துட்டு வந்தோம் சாரு. லாஸ்ட் வீக் சனிக்கிழமை. ஹாய் ராஜபாண்டி, மொட்டை அக்காவா?
என்னதுக்குக்கா செக்கப்? தெரியலடா. ஏதோ அவங்க ஸ்கூல்ல ஏதோ ஐ கேம்ப் மாதிரி ஏதோ வைக்கிறாங்களாமாடா மும்தாஜ் நாளைக்கு. இப்போல்லாம் சரியா தூங்குறீங்களா? ஆமாண்டா, நல்லா சரியாலாம் இல்ல. ரொம்ப ரொம்ப நல்லா தூங்குறேன். ரொம்ப நாள் ஆச்சு பாத்து. ஆமா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நானும் இன்னைக்கு தான் லைவ் வந்திருக்கேன். மொட்டையா? நீ ஃபர்ஸ்ட் போடு. அதுக்கப்புறம் நான் போடுறேன். ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து. இந்த சந்தோஷ் மாதிரி நாய்ங்களால தான் லைவ் வரவே பயமா இருக்கு. ஆமா, ஆமா, குண்டாயிட்டேன். லைட்டா இல்ல, நல்லாவே குண்டாயிட்டேன். ஒரு கொஞ்ச நாள் போட்டு அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் ஆரம்பிச்சுக்கலாம்டா. நான் தாக்கா மொட்டை அடிக்கிறேன். நீங்க யாரு? நான் தான். நான் எங்கடா மொட்டை அடிக்கிறேன்? ஆள விடுங்கடா சாமி. அப்படியா? இல்லக்கா வேணாம். இல்லடா கொஞ்சம் குறைக்கணும். அப்படியா? ஓகே ரெகானா. செருப்பால அடிப்பேன். விட்றா மும்தாஜ், அந்த நாய் தனியா பேசிட்டு இருக்கட்டும். அவன் பேசுறதெல்லாம் நம்ம கண்டுக்கவே வேணாம். அவன் தனியா கத்திக்கிட்டு இருக்கட்டும். அவன் பேசுறதை ஏன் நாம கேட்கணும்? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணுங்க. யாரும் லைக் பண்ணாம இருக்கீங்க. 6 பேர் தான் லைக் பண்ணிருக்கீங்க. எவனாச்சும் வந்துருவீங்கடா. கரெக்டுடா. எவனாச்சும் வந்துருவானுங்க. உயிரை வாங்குறதுக்குனே வந்துருவானுங்க. ஹாய் முகமது அண்ணா, வாங்க வாங்க. நன்றி நன்றி அண்ணா, நன்றி. ரொம்ப நன்றி அண்ணா. ஹாய் ஷாகுல். ஃபுல்லா படிச்சுட்டேன் ஷாகுல். லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எல்லாரும். ஷாகுல் எப்படி இருக்கீங்க? எந்த ஊர் நீங்க? அப்படி சொன்னா நான் கேட்பேன்ருவானுங்கடா. நமக்கு தான் அசிங்கம். அப்படியா? அப்படியாடா? Okay okay Mumtaz. நான் ஈரோடுங்க ஷாகுல். டெய்லியும் இந்நேரம் தூங்கி தூங்கி செம்மையா கொட்டாய் வருது. 11 மணி 12 மணி வரைக்கும்லாம் லைவ் போட்டு உட்கார்ந்திருந்த காலம் எங்க? இப்ப பாருங்க. தூக்கம் வருது.
ஏய் பேசுங்கப்பா, நான் ரொம்ப நாள் கழிச்சு live வந்திருக்கேன். ஹாய் வைஷு. சத்தியமா எனக்கு படிக்க தெரியாது ஷாகுல். நான் பாட்டுல ரொம்ப வீக்கு. ஹாய் காண்டு, எப்படி இருக்கீங்க? ஓ, இவ்வளோ நேரம் வந்துட்டு காண்டு அமைதியா இருந்திருக்கான். இப்போ வந்துட்டு தமிழ்ச்செல்வி வைஷு வந்துட்டு மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதனால காண்டு வந்துட்டு ரிப்ளை பண்ணிட்டாரு. கரெக்டா காண்டு? சத்தியமா எனக்கு பாட தெரியாத ஷாகுல், இல்லைன்னா நான் பாடிடுவேன். எனக்கு பாட்டே பாட தெரியாது ஷாகுல். உனக்காக தான் வைஷு இவ்வளோ நேரம் ஒரு மெசேஜ் பண்ணல. உன் மெசேஜ் வந்த உடனே ஹாய். வைஷு welcome. வைஷுக்கு தான் காண்டு நீ இதே பண்ணியிருக்க. வைஷு லைக் பண்ணிக்கோங்க. நம்பிட்ட காண்டு. லைக் போட்டாச்சு, நன்றி. காண்டே நீ லைக் போடு காண்டே. ஏ நெட் இஷ்யூ எருமை, ஜீரோ காட்டுது எருமை, கமெண்ட் வந்துகிட்டு இருக்கு.
வைஃபை ஆன் பண்ணிருக்கேன்.
ஒய்ஃபை தான் கனெக்டே பண்ணியிருக்கேன். ஹாய் ரியான், வணக்கம். வைஷு ஐஷுக்கு வாழ்த்துக்கள் சொல்லு. எதுக்கு? வணக்கம் வணக்கம் ரியான். ஆ டேய் உன்னெல்லாம் ஞாபகம் இருக்குடா. நல்லா இருக்கேன்டா தம்பி. ஹாய் அஜித்.
யார் சொன்னா காண்டு உனக்கு? அவன் ட்ரை ஃப்ரூட்ஸ் பைத்தியமாட்டிருக்கு. யார் சொன்னா உனக்கு? புதுசு புதுசா கதை கட்டி விட்டுருக்கீங்க. எனக்கு சொல்லிட்டு கதை கட்டுங்க சரியா? அக்கா என்னாச்சுடா? ஓகே ரியான். நீ தான் வீடியோ போட்ட வைஷு. நான் எங்கடா வீடியோ போட்டேன்? அது ஃபுல்லா பாரு காண்டு. ஆ. அண்ணா பிராங்க் வீடியோ அண்ணா. அது தெரியல போல உனக்குடா. நவ்வா இருக்கீங்க. இல்ல இல்ல இல்ல. அது சும்மா பிராங்க் வீடியோங்க. Prank video. அக்கா என்னுடன் இன்டர்நெட் காலி ஆயிடுச்சு. உங்க வைஃபை பாஸ்வேர்ட் சொல்லுங்க. நான் போட்டுக்கிறேன். நான் என் புருஷன் வைஃபை கனெக்ட் பண்ணியிருக்கேங்க. ஹாட்ஸ்பாட் கனெக்ட் பண்ணியிருக்கேங்க. வைஃபை எல்லாம் போடுற அளவுக்குலாம் பட்ஜெட் இல்ல. என்ன சமையல்? இன்னைக்கு என்ன சமையல்? மொட்டக்கோஸ். ஹாய் அர்ஜுன் திவ்யா வாங்கடா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பிராங்க் வீடியோ அப்ப நீ ஃபுல்லா பார்க்கல. எப்போத்துல இருந்து? இல்லங்க அது பிராங்க் வீடியோங்க ஜெயித். அக்கா பிராங்க் கடைசியா தெரிஞ்சிச்சு பிராங்க்னு. ஓகே ஓகேடா. நல்லா இருக்கேன் திவ்யா. நீங்க எப்படி இருக்கீங்க? வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருக்கீங்களா? வாட்ச் ஹவர்ஸ் எவ்வளோ கொண்டு வந்திருக்கீங்க? ஆமாங்க காண்டு அண்ணா நல்லா பாருங்க. அப்படியா? ஆமா அஜித். மழை நின்றுச்சா?
ஆறு அடிக்குதா?
சூப்பர் சூப்பர்ரா. தொடர்ந்து வீடியோஸ் போடு திவ்யா. லைவ் போட்டுட்டு இருக்கியாடா? என் பேர் ஐஸ்வர்யா. நீ ஹாப்பி ஆயிட்டேன். ஐயையோ. கேட்டதுக்கு கூட ஆ ஆ, ஆமாண்டா ஆமா. இல்லக்கா. ஓகே ஓகேடா. லைவ் போடுறது இல்லையா? ஓகேடா. டயர்டா இருக்கு காண்டு. இங்க நிக்காது போல, இப்படிதான் பெய்யும் போலே.
சரி, கமெண்ட் எப்படி போடலாம்?
பார்த்தேன் பார்த்தக்கா, வேணா விடு. என் பேச்சவ மூச்சவ. அதுக்கு நாளைக்கு நான் வரணுமே காண்டு.
என்ன பண்ணுற? பரோட்டா போட்டா?
எதுவும் வேண்டாம் கம்முனு. இல்ல இல்ல காண்டான்னா பிராங்க்.
எங்க இருக்க?
ஆ?
எங்க இருக்க?
நான் பாதி தான் பார்த்தேன் ஐஷு. ஓகே ஓகே, அது பிராங்க்.
லைட்டாக தான் ஓடிட்டு இருக்கா?
Okay Divya, good night. வேணா விட, ஃபுல்லா நனைஞ்சிரும். பார்க்க அப்படிதான் இருக்கும். கொசு கொசு கொசுன்னு உழுது. காத்து பாரு எப்படி அடிக்குதுன்னு, வாடை காத்தாட்ட.
எஸ்.
ம். எல்லாரும் மெசேஜ் பண்ணுங்க. ஹாய் எல்லாரும் ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெசேஜ் பண்ணுங்க. உங்க ஊர்லலாம் மழை பெய்யுதா? ஆமா மிரட்டுறான். ஆமாடா. என்னது அதெல்லாம் நம்ம ஐஷு. ஹாய் மும்தாஜ். என்ன ஐஷு ஒரு கள்ளி. ஹாய் ரகிம். ஹாய் தமிழ்காரன். ஹாய் நான் ஜெகன். ஹாய் ஜெகன், எப்படி இருக்கீங்க? லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஜெகன். ஐயோ.
ரெண்டு பரோட்டா 140 மீட்டர்.
சாப்பிட்டாச்சு ரஹீம், நீங்க சாப்பிட்டீங்களா? ஒய் சிரிப்பு? சும்மாங்க. ஒரு வீடியோ போட்டிருந்தேனா, அதை பார்த்துட்டு எல்லாரும் உண்மைன்னு நினைச்சிட்டாங்க. ஆனா அது பிராங்க். நானும் சாப்பிட்டேன் ரஹீம். ஓகே ஓகேடா, பாய் வைஷு. நான் ஈரோடு ஈரோடு. சும்மாதான் போர் அடிச்சுச்சா, அதனால லைவ் போடாம இருந்தேன். மறுபடியும் வீடியோஸ் போடுறீங்களா அக்கா? ஆமாண்டா, போட்டுக்கிட்டே இருக்கேன்டா. இப்பதான் பேக் டு ஃபார்ம் ஆயிட்டு இருக்கேன். ஸோ உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது. ஏங்கும் ஏங்கும். ஈரோட்ல எங்க? பன்னீர்செல்வம் பார்க். ஏன் கிரீன்னு இருக்கீங்க? புரியல. ஓகே மும்தாஜ், என்ன ஸ்பெஷல்ரா இன்னைக்கு? வரேன் வரேன், இனிமேல் வரேன். அந்த உடம்பு சரியில்லைன்னு சொல்றேன்ல காண்டு.
ஒரு பாய் சொல்றதுக்கு இத்தனை ஹாட்டா காண்டு. ஓகே ஓகேடா மும்தாஜ், கண்டிப்பா போடுறேன்டா. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. ஓகே ஓகே, இப்போ நைட்டு தோசையாடா? உளுந்த பருப்பு வாங்கிட்டு வந்தியா? மீட் பண்ணலாமா? கண்டிப்பா ஒரு நாள் மீட் பண்ணலாம். Okay okay Mumtaz. எல்லாரும் சூப்பர் சாட் பண்ணுங்க. சூப்பர் சாட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. டாலர் கடைசியா $8க்கு வந்து நிக்கிது. என்ன வீடியோஸ் போடலன்னா டாலர் கூட குறையுமா என்ன? $8 என்னைக்கு $0 ஆக போகுதுன்னு தெரியல. மொட்டை கோஸ்டா மும்தாஜ் இங்க. ஓகேங்க, live முடிச்சுக்கலாம். ஏ காண்டே, வரேன் காண்டே இனிமேல். ஹாய் மனோஜ், தம்பிக்கு டீத் ப்ராப்ளம். இப்போ ஓரளவுக்கு ஓகேடா. ரோஹித் வாடா தம்பி, நீயாச்சும் எனக்கு சூப்பர் சாட் பண்றா, தேங்க்யூடா தம்பி. ஹாய் சக்தி, சாப்பிட்டாச்சு, நீ மட்டும் தாண்டா பண்ற, தேங்க்யூடா தம்பி. என்ன சாப்பிட்டீங்க? மொட்டைக்கோசுங்க. மாமா இங்கே தான் இருக்காங்க சக்தி. எல்லாரும் சூப்பர் சாட் பண்ணுங்க ரோஹித் மாதிரி. நீ தான் பண்ணவே மாட்டேங்கிற காண்டு. பண்ணணும். டாலர் சிம்பிள் இருக்குல்லடா, எஸ்ன்னு போட்டு இப்படி ஒன்று டாலர் சிம்பிள், அதை தொட்டனா உள்ள 3 ஆப்ஷன் காட்டும். அதில் எவ்வளோ வேணாலும் தொட்டு ஏதோ ஒன்று தொட்டு நீ அமௌண்ட் அனுப்பலாம். எவ்வளோ முடியுதோ அவ்வளோ அனுப்பலாம். 20 ருபீஸ்லேருந்து 10,000 வரைக்கும் அனுப்பலாம். சூப்பர் சாட் பண்ணுங்க எல்லாரும். மும்தாஜ் நான் சொல்லித்தரவா? நீ ஃபர்ஸ்ட் சூப்பர் சாட் பண்ணுங்காண்டு. நான் ஒன்று புதுசாக ஒன்று ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கேன். அது என்னன்ட்டு 2 மணி லைவ்ல சொல்கிறேன். என்னைக்கு அது 2 மணி லைவ் வரணும் அன்னைக்கு சொல்கிறேன்.
ஏன் எது வேணாலும் அனுப்பலாம்டா. டாலர் சிம்பிள் இருக்கு பாருங்க, அதை தொட்டு சூப்பர் சாட் பண்ணீங்கனாலே வரும். அனுப்புவ அனுப்புவ காண்டு. என்ன பண்ற? ம்.
குரூப்புடி.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பர் சாட் பண்ணுங்க நம்ம ரோஹித் தம்பி மாதிரி. ஹாய் ராம், வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆமா ஆமா, மும்தாஜ் எங்கடா சிங்கப்பூரு? சிங்கப்பூர்லாம் இல்ல. ஹாய் ராம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணிக்கோங்க ராம். எல்லாரும் நல்லா இருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஜிபே இருக்கணும். ஆமா ஆமா ஆமாண்டா. எது வேணாலும் இருக்கலாம், அமௌண்ட் இருக்கணும் அக்கௌண்ட்ல. நன்றி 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 ராம். டே காண்டே, என்னடா டிபி அது? ஆமாண்ணா, ஆமா ஆமா மும்தாஜ். நான்லாம் சிங்கப்பூர்ல இருந்தா இப்படியா இருப்பேன்? மொட்டைக்கோஸ்டா ரெகானா. புஷ்பராஜ் இங்கதான் உட்காந்துருக்காரு, ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு ராம். வேணா வீணா போன உட்கார்ல ஊர்ல உட்காந்துட்டு இருக்க கடுப்பாதான் இருக்கு, என்ன பண்றது? மெடிக்கல் ரெப்புங்க ரெகானா. உங்களை ராம் கேட்டதா சொல்றாங்க.
Hi bro.
அப்புறம் நீயும் ஸ்ரீலங்காவா மும்தாஜ்? ஏன்னா நீங்க வேற.
சரி ஓகேங்க, தூக்கம் வருது. நல்லா இருக்கேன் யோகேஸ்வரன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணிக்கோங்க. லைக் போட்டாச்சா? நன்றி. காண்டு ஏ காண்டு, ரோஹித் உங்ககிட்ட தான் பேசுகிறான். இரவு வணக்கம் யோகேஸ்வரன், எப்படி இருக்கீங்க? லைக் போட்டாச்சு, நன்றி. நல்லா இருக்கேன். நீங்கள்? நானும் நல்லா இருக்கேன். ஓகே ஓகேடா, பாய். நானும் அவ்வளோதான் லைவை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். சாப்பிட்டாச்சுங்க. ஓகே மும்தாஜ், போயிட்டு வாடா, பாய். பாய் அண்ணா. ஆஹா ஆமாண்டா, ரொம்ப நாள் ஆச்சுல லைவ் போட்டு, அதனால கொஞ்ச நாள் ஆகும் வியூஸ் வர. ஓகேடா, good night, good night, bye. Okay Yogeswaran அண்ணா. பேசுவான், ஆனா நீங்கள் ஓவராக கலாய்க்கிறீங்க, அதான். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே எல்லாரும். சரி ஓகேங்க, பாய். லைவ் முடிச்சுக்கலாம். மீண்டும் நாளைக்கு வரேன். மானிட்டைசேஷன் ஆயிடுச்சு ரெகானா சேனல்.
Okay okay Mumtaz. சரி ஓகேங்க, பாய். நான் ஒரு 2 நிமிஷம் லைவை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். சாப்பிட்டாச்சுங்க. பைசா இல்லை ஜிபேல. ஓகே ஓகேடா. ஓகே ரகானா, பாய். எல்லாத்துக்கும் குட் நைட். நான் போய் தூங்குறேன். காண்டே பாய், காண்டே ரெகானா பாய், மும்தாஜ் பாய், எல்லாருக்குமே பாய் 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 பாய். ஓகேடா, பாய் பாய் பாய். ஓகே காண்டே, பாய்.